Welcome back to our channel Anitha Viji. என்னங்க, நீங்கள் ஒரு சுகர் பேஷண்ட்டா? Sweet corn சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கா? ஆனால் சாப்பிட்ணுமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கான கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா உலக அளவில் அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் தானிய வகைங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய கால பயிர் அப்படிங்கிறதுனால யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பையுமே அளிக்காதாங்க. தண்ணீர் தாகம் ஏற்படுவதை கூட இது கட்டுப்படுத்துதாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்டார்ச் அதிக அளவில் இருக்கிறதுனால செரிமான வேகத்தை வந்து குறைக்குதாங்க. ஸ்வீட் கார்னில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த நாம் அடிக்கடி ஸ்வீட் கார்னை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகின்றதுங்க. அது மட்டும் இல்லைங்க, மேலும் பல நன்மைகள் வந்து மக்காச்சோளம் நம்ம சாப்பிட்றதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுவதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நாம் வந்து இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மக்காச்சோளத்தில் பார்த்திங்கன்னா கொழுப்பு குறைஞ்சி இருக்கிறதுனால நம்மளோட உடல் எடையை வந்து கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் எடை கட்டுக்குள் இருக்கிறதுனால நம்மளோட இதயத்தையும் வந்து அது பாதுகாப்பாக வச்சுக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா லோ கேலரி ஃபுட் ஐட்டம் அப்படிங்கிறதுனால டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி நாம் பயன்படுத்தலாங்க. மேலும் பல நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை நம்மளோட பாடியில் ஊக்குவிக்குதுங்க. அதனால பார்த்திங்கன்னா நம்மளோட பெருங்குடலில் ஏற்படக்கூடிய அந்த புற்றுநோயிலிருந்து நம்மளோட உடலை வந்து பாதுகாக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கக்கூடிய ஜாக்சான்டின் மற்றும் லியூட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்மளோட கண்களுக்கான ஆரோக்கியத்தை வந்து கொடுக்குமாங்க. அதாவது நம்மளோட கண் பார்வையை வந்து மேம்படுத்துமாங்க. இந்த மாதிரி பல நன்மைகள் உள்ள மக்காச்சோளம் வந்து யாருக்கு தாங்க பிடிக்காது? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மக்காச்சோளத்துக்கு அடிக்ட் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா நாங்கள் எங்கே போகும்போதும் வரும்போதும் வழியில் எங்கேயாவது மக்காச்சோளத்தை பார்த்துட்டோன்னு வைங்களேன், இறங்கி வாங்கி சாப்பிடாம போகவே மாட்டோங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மக்காச்சோளத்துக்கு அடிமை அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து மக்காச்சோளம் பிடிக்குமா அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இதிலிருந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கான மக்காச்சோளம் எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மனநிறைவோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.